Hi all. Yes, after so long ஆண்டவர் வந்து இந்த வீடியோ மூலியமாய் உங்களை வந்து சந்திக்க வச்சதுக்காக நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். கடைசி மாசத்துக்கு வந்து நம்ம வந்துட்டோம் ஆக்சுவலி. ஸோ நம்ம திரும்பி பார்க்கும்போது ஒரு ஒரு மாசமும் நம்ம இந்த நாளை நம்ம எப்படி கடப்போம், இந்த டேஸை நம்ம எப்படிலாம் கடந்து போவோம்னு சொல்லி நம்ம யோசிச்ச நாள் உண்டு. ஆனா அந்த டேஸ் எல்லாம் கடந்து இப்ப இந்த நாளையும் ஆண்டவர் என்ன பண்ணியிருக்காருன்னா பார்க்க செஞ்சிருக்காரு. அவர் எதுவுமே செய்யலைன்னு நம்மளால சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம சோர்ந்து போன வேலை டைம்ல கூட கர்த்தர் நமக்கு பயப்படாத பயப்படாதன்னு சொல்லி நம்மளை தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து இந்த டிசம்பர் மாசம் வரைக்கும் நம்ம கரத்தை பிடிச்சு கூட்டிட்டு வந்து, அதே மாதிரி இந்த டிசம்பர் மாசத்துல ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க வார்த்தை என்ன தெரியுமா? யோசுவா ஒன்னு ரெண்டு, இந்த யோர்தானை கடந்து இஸ்ரவேல் புத்திரருக்கு நான் கொடுக்கும் தேசத்துக்கு போங்க. ஆமாங்க, ஆண்டவர் இந்த மாசத்துல நீ யோர்தானை கடந்து நான் உனக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த காரியத்துக்கு போ அப்படின்னு சொல்றாரு. என்னடா யோர்தானை நம்ம வாழ்க்கையை விட்டு நீக்கி போடுவாருன்னு பார்த்தா யோர்தானை கடக்க சொல்றாருன்னு யோசிக்கிறீங்க தானே? எஸ், கண்டிப்பா யோர்தானை கடந்தா மட்டும்தான் ஆண்டவர் வாக்கு பண்ணின காரியத்தை நம்மளால பார்க்க முடியுங்க. ஆனா ஒரு விஷயம் இந்த யோர்தானில ஆண்டவர் நமக்காக செய்ய போகிறார். ஏன்னா இதே காரியத்தை நீங்க வாசிச்சுட்டு வரும் பொழுது யோசுவா ஜனங்களை பார்த்து சொல்லுவாரு, நீங்கள் இன்றைக்கு உங்களை பரிசுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், நாளைக்கு நான் என்ன பண்ணுவேன்னா உங்கள் மத்தியில அற்புதங்களை செய்வேன்னு சொல்லி. நீங்கள் தங்களை பரிசுத்தம் பண்ணி கொண்ட உடனே ஆண்டவர் என்ன பண்றாரு தெரியுமா? ஆண்டவர் யோர்தானில காலை வைக்கும்படியாக ஆசாரியர்களுக்கு கட்டளையிடுறார். ஆமாங்க, காலை வைக்கணும். ஆண்டவரே இந்த பிரச்சனையை என்னை விட்டு நீக்கி போடுங்க, ஆண்டவரே இந்த தடையை என்னை விட்டு நீக்கி போடுங்கன்னு சொல்றதுக்கு பதிலாக ஆண்டவர் இன்னைக்கு என்ன தெரியுமா சொல்றாரு? அந்த பிரச்சனையை நீ கடந்து போ. எஸ், கடக்கிறதுக்கான பலனை ஆண்டவர் கொடுப்பாரு. ஏன்னா ஆசாரியன் யோர்தானுடைய நதியில கால் வைக்கிறதுக்கு முன்னாடி ஆண்டவர் ஒரு விஷயம் பண்றாரு. ஆண்டவருடைய உடன்படிக்கை பெட்டி அவர்களுக்கு முன்பதாக கடந்து சென்றதா. ஆமாங்க, இன்னைக்கு நீங்க எப்பேற்பட்ட சுச்சுவேஷன்ல இருந்தாலும் ஆண்டவர் சொல்றாரு அதை கடந்து போ. ஆனா அதை கடக்கிறதுக்கு முன்னாடி உனக்கு முன்பதாக என்னுடைய சமூகம் உனக்கு முன்பதாக போகிறதுனால அதை குறித்து ஐயோ இந்த யோர்தானுடைய நதி இவ்வளோ ஆக்ரோஷமா ஒரு வெள்ளம் போல புரண்டு வருதே, இந்த இதுல இதுல ஒரு வழி உண்டாகுமா, இதுல நான் எப்படி போவேன் அப்படின்னு சொல்லி ஒரு வேளை அதை பார்க்கும்போது அந்த ப்ராப்ளம் ரொம்ப ஒரு டிஃப டிஃபிகல்ட்டியா இருக்கலாம். ஆனா ஸ்டில் ஆண்டவர் உங்களோட போகிறதுனால அந்த இடத்துல என்ன தெரியுமா நடந்துச்சு? ஆசாரியனுடைய கால் அந்த இடத்துல அந்த தண்ணீரில பட்ட மாத்திரத்துல, எஸ், as soon as அது பட்ட மாத்திரத்துல அப்படியே ஒரு குவியெல்லாம் நின்றுச்சாம். சோர்ந்து போகாதீங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தான். எஸ், யோர்தானை கடந்துட்டீங்க அப்படின்னா எரிகோ தானாவே விழுந்துரும். நீங்க ஒண்ணுமே பண்ண தேவையில்ல. எரிகோ விழுந்துருச்சு அப்படின்னா கானான் தேசத்தை நீங்க பாத்துருவீங்க. இன்னும் கொஞ்சம் தான். கர்த்தர் உங்களுக்காக செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். God bless you.